நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவிய ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தேர்தல் பத்திர முறைகேடு. இது ஏதோ ரொம்ப சாதாரணமாக மென்மையாக சொல்கிற மாதிரி இருக்குது. எனக்கு இதில் உடன்பாடு இல்லை. தேர்தல் பத்திர ஊழல் அப்படிதான் எனக்கு சொல்ல தோணுது. பாஜக வந்து இப்போ எல்லா பக்கம் என்ன பரப்புரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பாஜக தலைவர்கள் எல்லாருமே பாஜக வந்து ஊழலே செய்யாத கட்சி, பாஜக வந்து ஊழலுக்கு எதிரான கட்சி, அதனால் பாஜக தான் இருக்கிறதுலே ஊழலுக்கு எதிராக பாடுபடுற கட்சி அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னா, ஊழலை சட்டப்பூர்வமாக்கி வச்சுருக்காங்க. 2019 இந்த தேர்தல் பத்திரம் நடைமுறைக்கு வருது. யார் கொண்டு வந்தா? பாஜக மோடி கொண்டு வந்திருக்காரு. எதுக்காக அப்படின்னா, இப்போ நன்கொடைன்னு கொடுத்தா எல்லாம் சிக்கல் வருது அப்படிங்கிறதுனால யார் கொடுக்குறாங்கன்னே தெரியாத அளவுக்கு வங்கிக்கும் இவங்களுக்கு மட்டும்தான் தொடர்பு. அதனால தான் உச்சநீதிமன்றம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட SBI வங்கியை வந்து அந்த தேர்தல் பத்திரங்களெல்லாம் கொடுக்க சொல்லி சொன்னாங்க. இப்போ இதில் வந்து எல்லாமே முழுசாக வந்துருச்சா அப்படின்னா முழுசாக வந்த மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா பாஜகவோட முதுகெலும்பாக இருக்கக்கூடிய அதானியோட விஷயங்களெல்லாம் எதுவும் வரல, அம்பானியோட விஷயங்கள்லாம் எதுவும் வரல, டாடா குழுமத்தோட விஷயங்கள்லாம் எதுவுமே வரல. இது வந்து சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. ஆனால் இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து 6060 கோடி தேர்தல் பத்திரம் மூலமாக பெரிய பெரிய முதலாளிகள் வந்து பாஜக பணம் கொடுத்துருக்காங்க. எதுக்காக 6060 கோடிக்கு 6060 கோடி கொடுக்கணும்னா இவங்களோட எதிர்பார்ப்பு எத்தனை கோடிகளாக இருக்கும்? பாஜக தான் ஊழல் ஒழிக்கிறதுக்காகவே உண்டான கட்சி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கிறது? அதனால தான் உச்ச நீதிமன்றம் வந்து இதை கையில் எடுத்து தேர்தல் பத்திரம் நடைமுறை வந்து தவறானது, மக்களாட்சிக்கு விரோதமானதுன்னு சொல்லி அந்த தேர்தல் பத்திரங்களை எல்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்க சொல்லி அவங்கள வெளியிட வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா பாஜகவோட தகுடு தத்தம் பூரா வெளியே வந்தாச்சு. பாஜக வந்து முழுவதுமான இந்துக்களுக்கான கட்சி அப்படின்னு அவங்க தான் சொல்கிறாங்க இல்லையா? கிறிஸ்தவர்களோ முஸ்லீம்களோ அவங்களுக்கு ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாஜகவுக்கு இந்த 6060 கோடி இருக்குல்ல, அதில் அதிகமாக தொகை யார் கொடுத்துருக்காங்க தெரியுமா? நம்ம கோயம்புத்தூர்காரரு லாட்ரி மார்டின், அவர் தான் 1134 கோடி கொடுத்துருக்காரு பாஜக. 1134 கோடி. அப்போ அவர் அதை வச்சு ஒரு தொழிலதிபர் வந்து எதுக்காக முதலீடு பண்ணுவார்? அந்த தொழிலிருந்து லாபத்தை சம்பாதிக்கிறதுக்காக தானே. ஒரு கட்சிக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சியை நம்பி 1134 கோடி கொடுக்குறாரு அப்படின்னா அதுலேருந்து அவர் எத்தனை ஆயிரம் கோடிகள் அடிச்சிருப்பாரு, எத்தனை ஆயிரம் கோடிகள் இந்திய நாட்டிற்கு. இந்தியா ஒரு நாடே கிடையாது, ஆனால் இவங்க தான் உருட்டிட்டு இருக்காங்கல்ல, இந்திய நாடு இந்திய நாடு இந்தியா எனது நாடு அப்படின்னு. இந்திய நாட்டிற்கு நம்ம மக்களோட வரிப்பணம் அல்லது மக்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகை எத்தனை இல்லாமல் போயிருக்கு, எத்தனை ஆயிரம் கோடி இல்லாமல் பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு தனி மனிதன் ஒரு தனிப்பட்ட கட்சிக்கு 1134 கோடி கொடுக்குறாரு. அது யாரு? அவங்களோட இதில் பார்த்தோம்னா இவங்க வந்து கிறிஸ்தவர்கள், லாட்ரி மார்டின் சிறுபான்மையினர். இவங்களுக்கு அதாவது பாஜகவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு மொத்தமாக ஆகாத ஒருத்தர். இவரே வந்து 1134 கோடி கொடுத்துருக்காரு. இதில் என்னன்னா நம்ம தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு அதோட தாய் கழகமான வேதாந்தா அவங்க கொடுத்துருக்குறாங்க பணம் 400 கோடிக்கு மேலே. அப்போ இவங்க வந்து தாமிர உருக்கு ஆலை கண்டிப்பாக எங்களுக்கு வேணும், தாமிர உருக்கு ஆலை இல்லைன்னா 3 நேரம் எங்களால் சோறே திங்க முடியாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க? தாமிர உருக்கு ஆலை வேணும்னு யார் யார் வக்காலத்து வாங்கிட்டு வந்தா 13 பேர் கொன்று அதுக்கு போராடிட்டு இருக்கிறோம். வர்ற குழந்தைகள் பிறக்கிற குழந்தைகள்லாம் நோயோடவே பிறக்குதுன்னு சொல்லி போட்டு அங்கே இருக்கிற மக்களெல்லாம் போராடிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு தாமிர ஆலை தான் ரொம்ப முக்கியம். தாமிர ஆலை இல்லாட்டி வாழ்க்கையே அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லாமல் போயிருமா, மக்கள் வாழவே முடியாதான். அந்த அளவுக்கு கதை விட்டு போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல இவங்கெல்லாம். பாஜக ஏன் பண்ணாது? அவங்ககிட்ட தான் பணம் வாங்கியிருக்காங்கல்ல. இப்போ இதையெல்லாம் பேசிதான் பணம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. பாஜக பண்ணுறது இந்தியாவுக்குள்ள கிறிஸ்தவர்கிட்ட பணம் வாங்கினாங்க, அவர் தொழிலுக்கு ஏதோ பண்ணாங்க, பிடிச்சாங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் முக்கியமான திருப்பு முனை என்னன்னா, பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு நிறுவனம் இவங்களுக்கு பணம் கொடுத்துருக்குங்க. பாகிஸ்தானில் இருக்கிற நிறுவனத்துக்கிட்ட இவங்க பணம் வாங்கியிருக்காங்க. பாகிஸ்தான் தான் இந்தியாவோட எதிரி நாடு. பாஜகவோட 3 கொள்கை என்ன?
பசுமாடு, பாகிஸ்தான் பக்கத்து நாடு, ஜெய் ஸ்ரீராம் கோஷம், இது மூணு தான் அவங்களுக்கு முக்கியமான கொள்கை. பாகிஸ்தான் பக்கத்து நாட்டில் இருக்கிறது தான் இவங்களுக்கு பிரச்சனை, பக்கத்து நாடாக இருக்கிறது. பாகிஸ்தான்கிட்ட நம்மளை இருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்காக தான் இவங்க இத்தனை கோடிகள் இராணுவத்துக்கு செலவு பண்ணுறாங்க. யார் எடுத்து கொடுத்து? தனியார் கிட்ட கொடுத்து நம்மளை காப்பாற்றிட்டு இருக்கிறாங்கல்ல பாகிஸ்தான்கிட்ட இருந்து. ஆனால் பாகிஸ்தான்காரங்கிட்ட இருந்து எப்படி பணம் வாங்கினாங்க இவங்க? அது எப்போ வந்திருக்குது அப்படின்னா, புல்வாமா தாக்குதல் ஒன்று நடந்துச்சுல்ல, புல்வாமா தாக்குதல் நடந்து சில நாட்களுக்கு அப்புறம் அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து நிறைய பணம் வாங்கியிருக்காங்க. என்ன காரணத்துக்காக வாங்கியிருப்பாங்க? பாகிஸ்தான்காரன் நேரத்துக்கு இவங்களுக்கு பணம் கொடுக்குறான், என்ன விஷயம் இருக்குது? புல்வாமா தாக்குதலே வந்து மிகப்பெரிய ஒரு குற்றம் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. காஷ்மீர் மாநிலத்தோட ஆளுநர் வந்து நரேந்திர மோடி கிட்ட புல்வாமா தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த மொத்தமாக இராணுவ படை வீரர்களை பேருந்தில் நிலப்பகுதி வழியாக கூட்டு போகிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை, 5 ஏர்கிராஃப்ட் கொடுங்க, நான் கொண்டு போய் பத்திரமா இறக்கிடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு மூடிட்டு போய் வேலையை பாரு அப்படின்ட்டார். அதாவது ஹிந்தியில் சுப்ரஹோ பைட்டோ அப்படின்ட்டார். சரியா? அவரை ஏமாத்திட்டு இப்போ இந்த புல்வாமா தாக்குதல் நடந்து முடிஞ்சதில்ல, 40 பேர் இறந்து போனாங்கல்ல, எதுக்காக இறந்தாங்க? அதுலேயே மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. அந்த தாக்குதல் நடந்து ஒரு மணி நேரத்துலேயே 350 கிலோ வெடிமருந்து வெடிச்சதுன்னு இவங்க செய்தி விடுறாங்க. அப்போ எப்படி ஒரு மணி நேரத்தில் இவங்களுக்கு 350 கிலோ வெடிமருந்து வெடிச்சதுன்னு தெரியும்னு எனக்கு தெரியல. எல்லாருமே சந்தேகத்தோடு அதை பார்த்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுக்கு கூடவே கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து மக்களை இந்துக்கள்னு சொல்லி இந்து நாடாக மாற்றுவேன்னு சொல்லி இந்துக்களை பூரா பைத்தியக்காரனாக்கி ரோட்டில் அலைய விட்டு போட்டு இவங்க தெளிவாக பாகிஸ்தான்கிட்ட இருந்தையும் பணம் வாங்கிக்கிறான், கிறிஸ்தவர்கிட்ட இருந்தையும் பணம் வாங்கிக்கிறான், முஸ்லீம்கிட்ட இருந்தும் பணம் வாங்கிக்கிறான், கிறிஸ்தவர்கிட்ட இருந்தும் பணம் வாங்கிக்கிறான். அப்போ இவங்க யாரு? எதுக்காக இவங்க இந்த வேடம் போட்டுக்கிறாங்க? இதையெல்லாம் மக்கள் வந்து யோசிக்கணும். யாருன்னா இந்த இந்து மதம் மதம் அப்படின்னு மதத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறாங்க பார்த்தியா, அவங்கெல்லாம் யோசிக்கணும். யோசித்து ஒரு தெளிவான முடிவுக்கு வரணும். ரெண்டாவது, தேர்தல் முறைகேட்டில், தேர்தல் பத்திர முறைகேட்டில் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாருன்னா திரிணாமுல் காங்கிரஸ். மேற்கு வங்கத்தில் 1600 சில்லற கோடி அவங்களுக்கு வந்திருக்கு தேர்தல் பத்திரம் மூலமாக. இது எப்படி இருக்குது? யோகியம் வர சொம்பெடுத்து உள்ளவைங்கிற கதையா இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. மூணாவது இடத்துல தாங்க காங்கிரஸ் இருக்குது, 1400 கோடி. எல்லாமே பாருங்க, 1000 ரூபாய்க்கு அவனா பிச்சை எடுத்துருக்கிறாங்க. இது எல்லாமே 1400 கோடி, 1100 கோடி, 1600 கோடி இனிமே எரிஞ்சு கிடக்குது மக்கள். அதான் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சதை அந்த பணத்தோட அருமை தெரியும். எவனோ சம்பாரித்து வெயில்லையும் மழையிலையும் பாடுபட்டு வெம்பாடுபட்டு காசை வரியாக கட்டுறான். அந்த வரி பணத்தை எடுத்து செலவு பண்ணிட்டு ஜாலியாக சுற்றுறவங்களுக்கு என்ன தெரியும்? அதனால் இவங்க நல்லா ஜாலியாக எல்லாத்துக்கும் தூக்கி தாரை பார்த்துட்டு கனிம வள கொள்ளையா எடுத்துக்க, மலையை வெட்டுறையா வெட்டிக்க, மண் அள்ளுறையா அள்ளிக்க, காற்றுல ஊழல் பண்ணுறேன், காற்றுல ஊழல் பண்ணுறேன், பண்ணிக்க, எனக்கு தேவை காசு. இந்த இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்கார கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சிக்கு வராதுக்கு முன்னாடியே பாரதிய ஜனதா தான் மிகப்பெரிய பணக்கார கட்சி. தமிழ்நாட்டில் எடுத்துக்கங்க, இங்கே சமூக நீதி நெட்டக்கால் நிறுத்துகிற கட்சி இருக்குதுல்ல, திராவிட முன்னேற்ற கழகம், அதுதான் முதல் இடத்துல இருக்குது. தேர்தல் பத்திர முறைகேட்டில் 600 சில்லற கோடி வாங்கி வச்சுக்கிறாங்க. யாருக்கிட்ட இருந்து, யார் யார்கிட்ட இருந்து வாங்கினாங்கன்னு தெரியல, அந்த ஒரு கணக்கு வழக்கு இன்னும் தெளிவாக வரல. ஆனால் இவங்கெல்லாம் தான் சமூக நீதியை காப்பாற்றி தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றி. இப்போ தேர்தல்னு வரும்போது மட்டும் தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்று கூடுங்க ஒன்று கூடுங்கன்னு கதறீங்கல்ல. தேர்தல் முடிஞ்சு முதலமைச்சர் ஆகணும்னு எப்படி நீங்கள் திராவிடியன் ஸ்டாக் ஆனீங்க? அந்த கேள்விக்கு ஒன்றும் பதில் காணும். ஆனால் தமிழ் மக்கள் பூரா உங்களுக்கு ஓட்டு போடுறது. இந்த திராவிடமும் ஆரியமும் எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலை பண்ணிக்குது அப்படிங்கிறதுக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிற விஷயங்களே சாட்சி. சின்னத்தை பிடுங்கி வச்சுட்டாங்க, பிடுங்கி வச்சுட்டாங்க, இது வந்து முறைகேடு. அதாவது சின்னத்தை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, சின்னம் வருது போகுது. ஏன்னா நாங்கள் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம், சின்னத்தை பார்த்து ஓட்டு போடாதீங்க, எண்ணத்தை பார்த்து ஓட்டு போடுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதனால் சின்னத்தை பற்றி பெரிய வருத்தமெல்லாம் இல்லை. ஆனால் அந்த சின்னம் எதனால் பறிக்கப்பட்டது, நாம் தமிழரிலிருந்து எதனால் பறிக்கப்பட்டது, என்ன காரணத்துக்காக அது நீக்கப்பட்டது, நாம் தமிழருக்கு கொடுக்கல அப்படிங்கிற ஒரு முறைகேடு இருக்குல்ல அப்படின்னு நாங்கள் முதல்ல இருந்து அண்ணன் சொல்லிட்டு தான் இருக்கிறாரு. அண்ணன் வந்து தெளிவாக தான் சொல்கிறாரு, இந்த பிரச்சனை இருக்குது, நம்மளுக்கு சின்னம் பெரிய விஷயம் இல்லை, ஆனால் இந்த சின்னத்தை நமக்கு கொடுக்காததுல பெரிய ஒரு சூழ்ச்சி இருக்குது, இதை நம்ம அம்பலப்படுத்தணும், இதுக்காக நம்ம போராடி தான் ஆகணும், அப்போ தான் மக்களுக்கு தெரியும் எந்தெந்த விதத்தில் இவங்கெல்லாம் நம்மளை வந்து ஏமாளி ஆக்கிட்டு இருக்கிறாங்க, கேனப்பைய பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு மக்களுக்கு அப்போ தான் புரியும். அப்படிங்கிறதுக்காக தான் அண்ணன் அந்த சின்னம் வேணும்னு ஒத்த கால் நின்று நீதிமன்றத்துக்கு போயிட்டு இருக்காரு. இப்போ இன்னைக்கு சொல்லியிருக்குது நீதிமன்றமே, தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்டிருக்குது, ஏன் நாம் தமிழருக்கு விவசாய சின்னத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, உடனே பதில் அறிக்கை தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்குது. இப்போ என்ன பண்ணுவீங்க, என்ன பதில் சொல்லுவீங்க? முன்னாடி வந்தவங்களுக்கு தான் முன்னுரிமைன்னு சொல்லி போட்டு முன்னாடி வந்தவங்களுக்கு கொடுத்துட்டோன்னு சொல்லுவீங்களா? அது ஒன்று மட்டும் தகுதியா? அப்புறம் எதுக்கு மற்ற தகுதியெல்லாம் வச்சுருக்கீங்க? 3 வருஷம் வருமான வரி கட்டி இருக்கணும் கட்சி, 3 வருஷம் வருமான வரி கட்டி இருக்கணும், இத்தனை தேர்தலில் போட்டிக்கிட்டு இருக்கணும், இத்தனை விழுக்காடு வாக்கு வாங்கி இருக்கணும். எப்படி சொன்னீங்க அதெல்லாம்? அப்புறம் தேர்தலில் ஒரு சின்னம் கொடுத்துருக்கீங்க, அந்த சின்னத்தை வச்சு 6 தேர்தலில் போட்டிக்கிட்டு இருக்கிற நாம் தமிழருக்கு அந்த சின்னத்தை ஒதுக்காம வேற ஒரு கட்சிக்கு நீங்கள் ஒதுக்குறீங்க அப்படின்னா இது என்ன என்ன மனநிலை? அதுவே விடுங்க, அப்படியே இருக்கட்டும். ஆனால் அந்த விவசாயி சின்னத்தோட பேர் என்ன? கரும்பு விவசாயி. நாங்கள் நாம் தமிழர் கட்சி தான் அதை வந்து வெறும் விவசாயியாக மாற்றி அந்த படத்தை தெளிவு பண்ணி பச்சை நிற பின்புலம் கொடுத்து நாங்கள் உருவாக்கி வச்ச விவசாயி சின்னத்தை அப்படியே அவங்க பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதில் கொஞ்சம் கூட மாற்றம் பண்ணாமல் அப்படியே அதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது எப்படி ஒத்துக்க முடியும்? இதெல்லாம் முறைகேட்டில் வராது, எல்லாம் அறிவாளிகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி வந்தவங்களுக்கு முன்னுரிமை, நாம் தமிழர் கட்சி அந்த சின்னத்தை கூட காப்பாற்ற முடியாமல் சுற்றிட்டு இருக்குது அப்படின்னு எல்லாரும் லூஸா?
எப்படி சிந்திக்கிறீங்க இப்படியெல்லாம்? முன்னாடி வர்றவங்க தான் முன்னுரிமைனா, அப்போ வேட்பாளரை நிற்கிறதுக்கு வந்து நம்ம முன்னாடி மனு கொடுத்துட்டோம்னா நான் ஜெயிச்சதை அறிவிச்சிருவீங்களா நீங்கள்? என்ன கதை இது? அப்படியெல்லாம் நடக்க முடியாது, நடக்கக்கூடாது. ஏன்னா இது மக்களாட்சி, மக்களுக்கானது இந்த அரசாங்கம். நீங்கள் இத்தனை வருடம் வந்து எப்படி எப்படி ஆட்டி ஓட்டிட்டீங்க இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே. இனிமேலெல்லாம் அப்படி சுலபமாக நீங்கள் அரசியலை தெளிவாக மக்களுக்காக பண்ணாமல் உங்கள் வாழ்க்கைக்காக உங்கள் நலனுக்காக மக்களோட வரிப்பணத்தை வச்சு அரசியல் விளையாட்டு விளையாடிட்டு உங்கள் பதவி சுகத்துக்காகவும் பண பேராசைக்காகவும் மக்களோட வாழ்க்கையை நடுத்தரவில் நிறுத்திக்கிறீங்க இல்லையா? இனிமேலெல்லாம் அது நடக்காது. அதுக்கு வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.